வணக்கம். வியாழன் கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று, சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. துறவு பூண்ட உறவுகள். உறவாகி உளம் நாடி உயிர் கூடி பிறத்தல், நறவாகி நனி சிறந்து நலம் கோடி பெறுதல். உறவாகி உளம் நாடி உயிர் கூடி பிறத்தல், நறவாகி நனி சிறந்து நலம் கோடி பெறுதல். அறம்போல இறைவரமாய் இணைதல், அறம்போல இறைவரமாய் இணைதல், இதனாலே குலம் நலம் கோடி பெறுதல், இதனாலே குலம் நலம் கோடி பெறுதல். துறவாகி துணை விலகி துயர் சுமக்கு நிலைகள், துறவாகி துணை விலகி துயர் சுமக்கு நிலைகள், உதரத்தும் உதிரத்தும் துணை மறந்த இடர்கள், உதரத்தும் உதிரத்தும் துணை மறந்த இடர்கள். தூரத்தே தள்ளி வைத்து ஏன் இந்த கலக்கங்கள், தூரத்தே தள்ளி வைத்து ஏன் இந்த கலக்கங்கள். புலம்பெயர் வாழ்வில் புலனிழந்தே வாடும் நிலைகள், புலம்பெயர்வில் புலன் இழந்தே வாடும் நிலைகள். இன்னுமேனோ கண்ணிருந்தும் பார்வையிலா வறுமை, இன்னுமேனோ கண்ணிருந்தும் பார்வையிலா வறுமை. நன்றி, வணக்கம்.